லிசன் என்கிற ஒரு வார்த்தை.
லிசன்,
மூன்று அர்த்தங்கள் தமிழ் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்த்து கொடுக்குறாங்க. லிசன், ஒபே, here, இந்த மூணுமே வந்து இந்த ஷெமாவுக்கான விளக்கு வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஷெமா என்றால் imperative, here, listen, obey.
Obey,
அது எப்படி கலாச்சாரத்தினுடைய அந்த அழகான விளக்கு என்னன்னாக்க, நீ இந்த இதயத்தை காதுகள் பொருத்தி இதயங்களோடு நீ கேட்ட அப்படின்னாக்க கவனிச்ச அப்படின்னாக்க உள்ள இருத்துவ, அதுக்கு கீழ்ப்படிவ. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இறையியல் அந்த வார்த்தைக்குள்ளாக அடங்கி இருக்கிறது. நீ திறந்த உள்ளத்தோடு நீ அந்த வார்த்தையை கேட்ட அப்படின்னாக்க உற்று கவனிப்ப. லிசன்றது வந்து கேஷுவலாக கேட்கறது, ஹியர்ன்றது அப்படி அட்டன்டிவாக கேட்கறது, அப்படி அப்படி கேட்டுட்டு உள்வாங்கி சிந்திச்சு வாழ்க்கை கொண்டு வர்றது. அந்த ஒரே வார்த்தை தான் மூணுக்குமே, here, listen and obey, மூணுக்குமே ஒரு வார்த்தை தான்.
ஷமா, கேட்கிறேன்.
ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். நீங்க என்ன பேசுறீங்களோ அப்படி உள்ளத்துல இருத்துவேன், உள்ளத்துல இருத்துறத வாழ்க்கை கொண்டு வருவேன், வாழ்க்கை கொண்டு வரதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துவேன். அதுதான் அந்த வார்த்தை அடையாளமா வருது. ரொம்ப அழகான வார்த்தை, ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன். இப்ப ஆண்டவர் பேசுறாரு, இவர் கேட்கிறாரு. மீடியமா இருக்கிறது இறை வார்த்தை. அதனாலதான் நான் சொன்னேன், அங்க ஏலி வருவாரு, சாமுவேல் வருவாரு, கடவுள் வருவாரு, 2 தடவை கூப்பிடுவாரு, 3 தடவை கூப்பிடுவாரு, விளக்கு எரியல, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஹீரோ வந்து வார்த்தை, இறை வார்த்தை. ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன். மூணாவது கருத்து சொல்ல ஆசைப்படுறேன். ஒவ்வொரு இறைவாக்கினரும் இறை வார்த்தைக்கு அடியார்கள். யாரையும் விட எவரையும் விட இறை வார்த்தைக்கு அடியார்கள். அது ரொம்ப முக்கியமான கருத்து, நாம ரொம்ப புரிஞ்சுக்கணும். நம்ம.